தமிழ்நாட்டில் ஜெயிச்ச இந்த 40 எம்பிக்கள் பாராளுமன்றம் போய் என்ன பண்ண போகிறாங்க?
இன்னொரு ஆளுக்கு 1000 கோடி சேர்த்துவாங்க. வலுவான ஆளா விஜய்னு பூர்த்தி பாருங்க, விடை தெரியும். முட்டாள்கள் ஓட்டு போடுறான், அயோக்கிய ஆட்சிக்கு போகிறான். அதிமுக தெரியுமா, எம்ஜிஆர் தெரியுமா, ஜெயலலிதா தெரியுமா, இல்லை ரெட்டைலைவா தெரியுமா, காந்தியை தெரியும்.
ம்.
எல்லா நோட்லையும் காந்தியை தெரியும்.
நடிகர் சூரி வந்து அரசியலுக்கு வரப்போகிறதாகவும் ஒரு தகவல் வந்து சினிமா வட்டாரத்தில் பரவிட்டு இருக்கு.
அரசியல்லாம் கண்டிப்பாக எடுபடாது.
2026-ல் முக்கியமான தலைகள்லாம் இருக்குமா இல்லையாங்கிறதே ஒரு டவுட்டாக இருக்குது.
ஆ ம்
உதயநிதி, விஜய், சீமான் இந்த 3 அரசியல் களம் இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது.
ம் ம்
இப்போ விஜய் வந்து இப்போ அப்போ இருந்த காலகட்டம் வேறு. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு கொள்கை, கோட்பாடு அதெல்லாம் வந்து இல்லை. நாங்கள் நிறையா பேர்கிட்ட போய் கேள்விகள் கேட்கும்போது விஜய் எங்களுக்கு பிடிக்கும். அதில் ஒரு பொண்ணு சொல்லுது, சினிமாவில் வந்து அவர் வந்து அறுத்து தொங்க விட்டார் ஒரு தப்பு பண்ண ஒரு பையனை, அதனால் ஓட்டு போடுவேன்லாம் சொல்லுது. புரிதல் வந்து இளைஞர்களுக்கு புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்குது, அரசியல் புரிதல். இப்போ நீங்களாம் கடந்து வந்த அரசியல் வேறு, அது நிறையா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ உள்ள இளைஞர்களுக்கு புரிதல் இல்லைன்னா ஒருவேளை தவறுதலாக அந்த இளைஞர்கள் போய் விஜய்க்கோ அல்லது ஒரு சீமானுக்கோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஓட்டு போட்டு அதில் ஓட்டுகள் வந்து பிரியறதுக்கு ஒரு வாய்ப்போ, அப்படி இல்லைன்னா விஜய் வந்து ஒரு வலுவான கூட்டணிகளை அமைத்து அதன் மூலமாக அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கா?
நீங்கள் விஜய் விஜயகாந்த் கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் சினிமாவில் பல நடிகர்களை பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
விஜய் மாதிரி 100 மடங்கு வலிமையானவர் விஜயகாந்த்.
ம்.
விஜயை விட 100 மடங்கு வலிமையானவர்.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு ஈழத்தமிழர்கள் பல பேர் போராளிகள் வெளிநாட்டுக்கு போகிறக்கு கல்யாணத்துக்கு முன்பு பல லட்சங்களை கொடுத்தவர் விஜயகாந்த். எது மனசில் பட்டதோ அப்படியே இருந்தாலும் பேசுவார்.
ம்.
கூட்டி கழிச்சு மேலே கிளையெல்லாம். அவரை வந்து அவர் அரசியலுக்கு வரல. ரசிகர்கள் போய் 2000 பேர் கவுன்சிலராக ஜெயிச்சு பன்னீர் பெட்டில் ராமதாஸை காலி பண்ணி அவரை கண்டுபிடிச்சான்.
ம்.
அவர் கண்டுபிடிக்கிற தொண்டனை. நீங்கள் 2000-ல் திமுக அண்ணா திமுக எதிர்த்து கவுன்சிலராக விஜயகாந்த் கொடியை போட்டு சுயேட்சையாக ஜெயிக்கிறான் 2000 கவுன்சிலர்.
ம்.
எங்கேயாவது வன்னியர் பெல்ட்டில். அதான் சினிமாவில் என்எல்சி ஏரியா, அதான் அதிகமான ரேட்டு பணம்.
ம்.
எம்ஜிஆர் படம் ஓடும், ரஜினி படம் ஓடும், விஜயகாந்த் படம் ஓடும், அதிகமாக என்ன சினிமாவில் என்எல்சி ஏரியா தான் அதிகம். அப்போ அந்த 2000 பேர் வந்து 2000 பேர் தான் 29 எதிர்கட்சி எம்எல்ஏ ஆனார்.
ஜெயலலிதா தான் அவரை முதல்ல அங்கீகாரம் பண்ணி எதிர்கட்சி தலைவராக ஆக்குச்சு.
ம். ம்.
35 சீட்டு கொடுத்து 29 எம்எல்ஏ இருந்தார். வேற இது வரைக்கும் அதிமுக திமுகவை எதிர்த்து, அதாவது காங்கிரஸ் அது 100 ஆண்டு கட்சி, காங்கிரஸுக்கு பிறகு திமுக, திமுக பிறகு அதிமுக, அதிமுகவுக்கு பிறகு 29 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரே கட்சி தேமுதிக தான்.
தேமுதிக. ம்.
அந்த தேமுதிகவை ஜெயலலிதா ஒட்டச்சு சுக்குநூறாக்கி சின்ன பொண்ணு ஆக்கி, அவர் இருக்கும்போதே பாதி பேர் எங்கே போயிட்டான்?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே போயிட்டான். மாஃபா பாண்டியராஜா, அருண் பாண்டியன், மைக்கேல் ராயப்ப, நிறைய பேர்.
ஆமா.
விஜயகாந்த் நொந்து போயிட்டார். சமாளிக்கவே முடியல. சமாளிக்கவே முடியல. அப்போது ஜெயலலிதாவை வச்சுக்கிட்டு நாக்கை துடிச்சிட்டு சண்டைக்கு போனார். இதெல்லாம் இந்த நபராலேயே அரசியல் தாக்கு பிடிக்க முடியல. 2016 தேர்தலில் கோமாவுக்கு அவர் போயிட்டார், கட்சியும் போயிடுச்சு.
ம்.
இந்த அளவுக்கு வலுவான ஆளா விஜய்னு பூர்த்தி பாருங்க, விடை தெரியும். அரசியல் என்பது மலர் கிரீடம் அல்ல, அது முள் கிரீடம்.
ஆ, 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 ஆமா, ஆமா, ஆமா.
அண்ணா தான் சொல்லுவார், நாங்களெல்லாம் இந்த முதலமைச்சர் நாற்காலிக்கு வருவதற்கு வருகிற வழியில் வண்ண வண்ண பூக்கள் பூத்து குலுங்கி நறுமணத்தோடு எங்களை வரவேற்பு கொடுக்கல. நாங்கள் வந்த பாதை கல் முள்ளு கண்ணாடி பாம்பு பள்ளி நரி எலி புலி இதெல்லாம் தாண்டி வரும்போது உடம்பு பூரா ரத்த காயமாய் போச்சுனார் அண்ணாவுடைய கூற்று.
சரி சார். இப்போ வந்து இப்போ வரல, வாய்ப்பு இல்ல.
இந்த அளவுக்கு விஜய் ரிஸ்க் எடுப்பாரா?
வாய்ப்பு இருக்கா என்னன்னு காலம் தான் பதில் சொல்லும்.
அவ்வளோதான்.
இப்போது பாராளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அண்ணாமலை தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பிஜேபியில் அண்ணாமலை மீண்டும் பிஜேபி தலைவராக நீடிப்பாரா? தமிழிசை அம்மா வந்து திரும்ப கவர்னர் ஆவாங்களா? எல்முருகன் மத்திய அமைச்சர் ஆவாரா? இவங்களுடைய ஸ்டாண்டர்ட் என்ன? இவங்க என்ன ஆகும்? இவங்களுடைய 3 வருட நிலை.
இல்லை, பிஜேபின்னு ஒன்று இருக்க வரைக்கும் அண்ணாமலை தான் தமிழ்நாடு தலைவர்.
சரி.
அண்ணாமலை விட்டு அந்த அரசியல் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை.
ம்.
ஆமாம். அதே போல் அருந்ததியர்கள் பூரா முஸ்லீமாக மதம் மாறுறான் எங்கள் நீங்கள் மேட்டுப்பாளையம் பக்கம்லாம்.
ம். ம்.
அதனால் இந்த அருந்ததியர் சமூகத்தை தக்க வைப்பதற்காக இந்து மதம் சனாதன இந்து மதம் அழிந்து போகாமல் இருப்பதற்கு ஒரு தலித்து மத்திய அமைச்சராக தேவை.
ஓகே.
2 பேருடைய தேவை பிஜேபிக்கு, சேவை தேவை.
சரி.
ஆனால் தமிழிசை என்ன நடந்ததுன்னா, ஆளுநர் வாய்ப்பு முடிந்து போன பிறகு மீண்டும் மீண்டும் ஆளுநர் வாய்ப்பு கிடைக்காது.
திரும்ப
அந்த காரணத்தினால அந்த அம்மா அட்வான்ஸை ரிசைன் பண்ணிட்டு பிஜேபி ஜெயிச்சா மத்திய மந்திரி ஆகலான்னு கணக்கு போட்டு வந்தது. அது நடக்கலை. அதனால் மீண்டும் அந்த அம்மா பிஜேபி தன்னை இணைத்து கொண்டது, ஆளுநர் பதவி ரிசைன் பண்ணிட்டு.
ம். ம்.
மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு பர்சனாலிட்டி, பிஜேபி பர்சனாலிட்டி, அவ்வளோதான். இதுதான் தொடருமே தவிர வேறு பதவி கிதவிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
அதோட இருக்கும். ம்.
அங்கே மோடியே ஆட்டம் கண்டுட்டு இருக்காரு.
வேற ஏதாவது நியமன எம்பி குடுத்த அமைச்சர் ஆ, ஆ.
அப்படியே தான் இருக்கலாம் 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 இருக்கலாம்.
இருக்கலாம். ஓ!
ஆனால் மீண்டும் பழைய ஆளுநர் வாய்ப்பெல்லாம் இல்லை.
சரி சார். இப்ப இந்தியா கூட்டணி இன்னைக்கு வந்து கூடி பேசுறாங்க. கூடி பேசி இதனுடைய முடிவில ஒரு வேள இணக்கமான சூழல் ஏற்பட்டு சந்திரபாபு நாயுடுவோ, நிதிஷ்குமாரோ நாங்க சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி ஒரு நல்ல அமைப்பு உருவாச்சு அப்படின்னா, யார பிரதமரா இந்தியா கூட்டணி முன்வைக்கும்?
இல்லை, 5 வருஷத்துக்கு 5 பிரதமர் சொன்னாங்க.
ஆ.
ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஓ!
சந்திரபாபு இல்லைங்க.
வருஷத்துக்கு ஒரு பிரதமர்.
ஆமாம், சந்திரபாபு நாயுட நேற்றே மூத்த தலைவர் சரத்பாபு நீ தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், நாங்கள் அவ்வளோ பேர் உன்னை சப்போர்ட் பண்ணுறோம் சொல்லிட்டாங்களே, நேற்றே சொல்லிட்டாங்களே.
ஆ. ம். சொல்லிட்டாங்க. ஆ.
ஆனால் சந்திரபாபு நாயுடு அதை காதுலயே வாங்கலை. ஏன் காதில் வாங்கலைன்னா அவர் பிஜேபியோட கமிட் ஆகிட்டார்.
எ ம், ம்.
நீங்கள் மோடி அழட்டிக்கவே இல்லையே, இந்தியா கூட்டணி எல்லாம் அழட்டிக்கிறான் மோடி.
ம்.
நேற்று நான் தான் பிரதமர், முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
2 பேர் இல்லைன்னா நாங்கள் என்ன 2 பேர் உருவாக்குவோம். நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு எங்க கூட இல்லைன்னா நாங்கள் 2 நிதிஷ்குமாரை சந்திரபாபு நாயுடு உருவாக்குவோம்.
ஆ.
அவர் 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 அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
அது தெரிஞ்சதுனால இவங்க 2 பேரும் ஒண்ணும் பண்றதுக்கு வாய்ப்பு இல்ல.
எங்க
ஆ.
நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஒரு 3 ஆப்ஷன் வச்சிருப்பான்.
ம்.
ஒரு ஆப்ஷன் 2 ஆப்ஷன் இல்லை, 3 ஆப்ஷன் வச்சிருப்பான். இந்தியா கூட்டணி ஒரு ஆப்ஷனுக்கே தடுமாறுது. அகிலேஷை கேட்கணும், மம்தாவை கேட்கணும், அரவிந்த் கெஜ்ரிவாலை கேட்கணும், ஸ்டாலினை கேட்கணும், இத்தனை பேரை கேட்கணும், இத்தனை பேர்கிட்ட கையெழுத்து வாங்கணும். ஆமாம், மோடி அப்படி இல்லை, கையெழுத்து போட்டு சோப்புலேயே வச்சுருப்பான்.
ம், ம்.
அதனால் இந்தியா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு.
வாய்ப்பு இல்ல. இந்தியா கூட்டணியோட கதவு சாத்தப்பட்டுருச்சு. ஒண்ணும் அங்க வாய்ப்பே இல்ல.
இந்தியா கூட்டணி எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி.
பிரதான எதிர்க்கட்சி.
அதை தாண்டி இனி அரசியலெல்லாம் இந்தியா கூட்டணியில் மோடி வலுவா இல்லை.
வலுவா இல்ல. தனித்து எந்த முடிவுகளும் எடுக்க முடியாது. ம். அதுல அத கொஞ்சம் மக்கள் ஆஃப் பண்ணியிருக்காங்க.
இதுதான் அவ்வளோதான்.
ம்.
இதுதான் இந்திய அரசியல்.
இந்திய
நடக்க போகிற ஏதாவது மாற்றங்கள் நடக்குதா, ஏதாவது அதிர்ச்சி இருக்கா?
ம்.
நீங்கள் கோர்ட்டில் போனோடனையும் 15 நாள் பெயில் பெட்டிஷன் தள்ளுபடி பண்ணிடுவான் கோர்ட்டில்.
ம்.
நீங்கள் மறுபடியும் இப்போ பெயில் பெட்டிஷன் போட்டால் ஜட்ஜு கேட்பார், ஏதாவது சேஞ்சஸ், எவனா அப்ரூவர் ஆயிருக்கானா, எவனாவது உண்மை சொல்கிறேன்னு இருக்கானா, எனி சேஞ்சஸ்?
ம். ம்.
ஒரே கேள்வி தான், நோ சேஞ்சஸ், டிஸ்மிஸ்.
ஓ!
இதே கதை தான். நீங்கள் இந்தியா கூட்டணி நோ சேஞ்சஸ் எப்பவுமே. அது வந்து நெல்லிக்காய் மூட்டை. அதனால் இனி இந்த 5 வருஷம் மோடியை கவுத்துட்டுலாம் ஆட்சிக்கு போகணும்லாம் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கான
தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைமை என்ன ஆகும்?
ஆமாம், அது பாட்டாளி மக்கள் கட்சி விஜயகாந்தே காலி பண்ணிட்டார் வன்னியர் பெல்ட்டில்.
ம், ம்.
இனி புதுசாக அது காலி பண்ணுறதுக்கு என்ன இருக்குது?
ம், ம்.
அது பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை, பாசமுள்ள மகன் கட்சி. நீங்கள் அதிமுகவில் ராத்திரியில் சேர்றதை முடிவு பண்ணி காலையில் பிஜேபியில் சேர்ந்துச்சா மகன் உள்ளே போயிடுவான், மகன் உள்ளே போயிடுவான்.
ம்.
இப்போது அதிமுகவோடு பாமக சேர்ந்திருந்தா அதனுடைய நிலைமை இன்னைக்கு வேற.
ம்.
நீங்கள் ஒரு அஞ்சு தொகுதி பிஜேபியில் வாங்கிட்டு அட்ரஸ் எல்லாம் போனதுக்கு 5 தொகுதியில் பிரதான எதிர்கட்சியாக வந்திருக்காது. திமுகவுக்கு எதிராக ரெண்டாவது வாக்கு வாங்கியிருக்காது.
ம்.
இப்போ இல்லையே, ரெண்டாவது வாக்கு அதிமுக வாங்கி மூணாவது பிஜேபி வந்துருச்சு. அப்போது ராமதாஸ் மகனுடைய கமிட்மெண்ட்டை மீறி எதுவுமே செய்ய முடியல.
ம்.
அது பா மா கா அல்ல, பாசமுள்ள அன்புமணிக்காக அந்த கட்சி. ராமதாஸ் ஐயா 100 ஆண்டு வாழட்டும். நானும் அந்த கட்சியில் மாவட்ட செயலாளர் இருந்தவன்
ஆமாம், பார்த்தேன், உங்கள் பேட்டியில் பார்த்தேன்.
90ல்.
ம்.
அப்போது ராமதாஸுக்கு பின்னாடி நீங்கள் அது பூரா அப்படியே வேல்முருகன்ட்ட போயிருந்து வேல்முருகன் உட்காந்துருக்கார்.
ம். ம்.
ஏன்னா இவர் ஒரு கார்ப்பரேட் தலைவர். யார்? அன்புமணி, ஏழை எளியவனுடைய தலைவர். ராமதாஸ் பொட்டி தூக்கிட்டு ஊர் ஊராக போனார். 84ல் ஒரு சபாரி சூட்டு போட்டு திருவள்ளூர் பஸ்ஸை ஓடும், ஸ்டேட் பஸ்ஸுன்னு சொல்லுவான். அதில் ஏறி ஊர் ஊராக போவார். அந்த ராமதாஸ் இன்னைக்கு இல்லை. அன்புமணி சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிற தலைவராக மாறிட்டார். அதனால் பெரிய இடைவெளி வந்துருச்சு.
ம்.
இந்த இடைவெளி பாமகவில் யாருமே இல்லை. அந்த இயக்கம் வலுவான இயக்கம் வலுவிழந்து போச்சு. இனி அதுக்கான வாய்ப்புகள் அடைக்கப்பட்டு விட்டது.
சரி சார், இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஜெயிச்ச இந்த 40 எம்பிக்கள் பாராளுமன்றம் போய் என்ன பண்ண போகிறாங்க?
இன்னொரு ஆளுக்கு 1000 கோடி சேர்த்துவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச எல்லாமே கார்பரேட் முதலாளிகள் தான் எம்பியாக இருக்கான். இதில் ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னா, சசிகாந்த் செந்தில் திருவள்ளூர் அதிக ஓட்டு வாங்கியிருக்கார்.
ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ். ஆ.
அவர் ஐஏஎஸ் பதவி தூக்கி வீசிட்டு வந்தார்.
ம்.
ஆந்திரா ரெட்டிகளுக்கு கூட இருந்து நான் அந்த இயற்கை வளத்தை கொள்ளையடித்து கப்பலை ஏற்ற மாட்டேன் தூக்கி வீசிட்டு வந்தவர். நேர்மையான மனிதர்.
அண்ணாமலை ஃப்ரெண்டு இல்லை?
இல்லை, அண்ணாமலை அவர் ஒரு இல்லை, அவர் இவர் நக்சல், இவர் கம்யூனிஸ்ட்டு, அவர் RSS.
ஒரு பேட்ச், ஒரு பேட்ச். ஆ. சரி
எப்படி நண்பராக இருக்க முடியும்?
சரி சரி.
பெரிய இடைவெளி. இவர் வந்து நக்சல்.
ஓகே.
இவர் நான் இப்போ நக்சல் படங்களை பதிவு பண்ணியிருக்கேன். இப்போ நகர்ப்புற நக்சல் இப்போ எல்லாம் சொல்கிறான். நக்சல் வந்து ஒரு கொள்கை குன்று. அவன் நக்சல் பாரிங்கிறவன் திராவிட கழகம் கம்யூனிஸ்ட் இவன் இருக்கிறதுனால தான் இந்தியா விளங்குது, இல்லைன்னா விளங்காமல் போயிருக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் 2004 2009 காலகட்டத்தில் நீங்கள் சிபிஎம்மில் 56 நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாங்க.
ம்.
56 வெஸ்ட் பெங்காலையும் கேரளாவிலையும். அப்போது சிபிஎம் தலைவர் பிரகாஷ் காரட், அவர் மனைவி பிருந்தா காரட், ரெண்டு பேரும் நீங்கள் இந்த கார்ப்பரேட் முதலாளிகளை அச்சத்திலே வச்சிருந்தாங்க.
ம்.
ரெண்டு மனிதர்கள், ஒரு இந்தம்மா ஒரு கம்யூனிஸ்ட், பிரகாஷ் காரத்துடைய மனைவி, கணவன் பிரகாஷ் சிபிஎம்னுடைய தலைவர், அகில இந்திய தலைவர்.
ம்.
இரண்டு பேரும் இந்தியாவில் பல ஆயிரம் கோடி வச்சிருக்கிற கார்பரேட்டுகள் அச்சத்தோடு வச்சிருந்தான். எப்போ வேணா கவுத்துருமே நாங்கள் இந்த ஆட்சியை.
இந்த கார்ப்பரேட் முதலாளிகள் ஏதாவது அநியாயம் பண்ணீங்கன்னா, மக்களை ஏமாத்துனீங்கன்னா, கொள்ளையடிச்சிங்கன்னா, அதானி அம்பானி ஆனீங்கன்னா ஆட்சியை கவுத்துருவான். அப்படியே ஹார்ட் பிபி ஏரியா இருந்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கார்ப்பரேட் முதலாளிகளும். இதுதான் நீங்கள் கம்யூனிஸ்ட் அரசியல். அதுதான் சசிகாந்த் செந்தில். சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் இருந்தால் ஒரு 500 கோடி சம்பாரிச்சிருப்பான். தூக்கி போட்டு வந்தாலும் வந்தான். அப்போ மனைவி சுஜாதா, அந்த அம்மா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு, பெங்களூர்ல ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருக்கு.
ம்.
அதனால தான் இந்த மக்கள் தெளிவாக இருக்கானுங்க.
ம்.
சரியான தலைவன் கிடைச்சான்னு அவன் தூக்கி தலை வச்சு கொண்டாடுவான்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு யாருக்கு?
சசிகாந்த் செந்தில் தான். ம்.
ஆமாம். ஆனால் நீங்கள் திமுகவில் மக்களை யாருன்னே தெரியாத ஒரு 1 லட்சம் கோடி வச்சிருக்கிற ஜெகத் ரட்சகன் எம்பி, அடுத்து டிஆர் பாலு கப்பல் கம்பெனி அதிபர், ஆளுக்கு பாருங்களா மக்கள் தலை. யாராவது ஓட்டு போட்ட ஒருத்தனை போய் இவங்க நேராக பார்த்துருப்பாங்களா? இல்லை ஓட்டு போட வந்தா இவங்களை போய் பார்த்துட முடியுமா? அடுத்து இல்லை, அரசியலை போய் சேரல.
அதுதான் ஆச்சரியமா இருக்கு. எப்படி இதெல்லாம் நடந்தது?
நீ அரசியல் சொல்லி கொடுத்தீங்களா அவனுக்கு? இந்த மக்களுக்கு அரசியல் கேரளாவில் அரசியல் சொல்லி கொடுத்துருக்கான், அதனால பஞ்சாப்ல அரசியல் சொல்லி கொடுத்துருக்கான்.
ம். ம்.
அவன் சரியா இருக்கான் அந்த மக்கள். நீங்க அரசியல் சொல்லி கொடுத்தீங்களா? நீங்க என்ன என்ன எதை காமிக்கிறீங்க?
ம்.
குஷ்புக்கு கோயில் கட்ட சொல்றீங்க, கொட்டானா? சிலுக்கு கடிச்சிட்டு ஆப்பிள ஏலம் விட்டானா?
ம்.
எம்ஜிஆர் குடிச்சிட்டு வச்ச கொஞ்சம் சோடாவை அண்டாவில் கலக்கி குடிச்சானா? இதுதான் நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்போ 200 ரூபாய்க்கு கொண்டு போடுற ஆள் இருக்கானா? 500 ரூபாய்க்கு கொண்டு போடுறானா? இதுதான் 40 எம்பியும். யார்? 1 லட்சம் அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்ணுற அருண் நேரு மகன் அருண். ஆற்றுல மண்ணே இல்லை, எல்லாம் விற்று அம்மா லண்டனில் ஹோட்டல் கட்டியிருக்கிற துரைமுருகன் பையன் கதிர் ஆனந்த். 1 லட்சம் கோடி வச்சிருக்கிற ஜெகத் ரட்சகன், கப்பல் கம்பெனி அதிபர் டிஆர் பாலு, 2Gயில் கொள்ளையடித்த ராஜா, எல்லாம் எம்பிமா இருக்கு. இப்படி 40 பேரும் இப்படி இருக்கிற ஆட்களை இந்த மக்களுக்கு என்ன பண்ணிடுவான்? தேசிய கல்விக் கொள்கை, அதாவது மாநில பட்டியலில் இருந்த கல்விக் கொள்கையை மத்திய அரசாங்கம் எடுத்துகிட்டு போயிட்டான். எடுத்துகிட்டு போய் 50 வருஷம் ஆச்சு.
ம்.
இங்கே இருக்கிற ஒரு தமிழ் குழந்தை, என் புள்ள பையனும் என்ன படிக்கணும்னு டெல்லியில் இருக்கிற யூபிக்காரன் இல்லைன்னா ஹரியானா அதிகாரி முடிவு பண்ணுறான்.
ம்.
மாநில கல்விக் கொள்கை நீ ஏன் எடுத்துகிட்டு போற, மத்திய பட்டியல் ஏன் சேர்க்கிற? இவன் அறிவாளி ஆயிடக்கூடாது.
ம்.
ஹிந்தி தான் படிக்கணும், ஆங்கிலம் தான் படிக்கணும், தமிழில் எதுவுமே படிச்சிடக்கூடாது. இதுதான் நோக்கம். இந்த மாநில பட்டியல் இருந்த கல்வியை நீ ஏன் மத்திய பட்டியல் கொண்டு போற? நான் முடிவு பண்றது நீ ஏன் முடிவு பண்ற? இது எவனா கேட்டானா? 40 வருஷம், சாரி 40 எம்பி, 400 எம்பி போயிருக்கான் 50 வருஷமா இல்லையா? 50 வருஷத்துல 10 நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு.
400 எம்பி முன்னாள் இன்னாள் எம்பி இருக்கான். எவனா ஒரு இந்த கேள்வியை நாடாளுமன்றத்தில் கேட்டதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கப்பலை ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் வேணும், புதுசாக காலேஜ் கட்டுறதுக்கு லைசன்ஸ் வேணும். பச்சைமுத்து அவர் ஒரு 50,000 கோடி கல்வி கொள்ளையன். அவன் ஒரு அவர் நான் எம்பியாக இருந்தாரா? பெரம்பலூர் எம்பி. இப்படி 100 எம்பிக்கு இதுதான் வரலாறு. என்ன நடந்துற போகுது?
ம்.
5 வருஷம் கழிச்சு யாருக்கையா ஓட்டு போட்டேன்னு கேட்டீங்கன்னா அந்த மக்கள் எனக்கு என்னையா தெரியும்?
ம்.
நான் அந்த தொகுதியில யார் எம்பின்னு 5 வருஷம் கழிச்சு நீங்க மக்கள்கிட்ட கேளுக்க சொல்.
சார், ஸ்ரீபெரும்புதூரில் என்ஜிஓ காலனி இருக்குது. அந்த ஆர்ச் ஒன்று இருக்கும் உள்ளே என்ட்ரி ஆன உடனே. அதில் பார்த்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு ஒரு ஆக்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்குது. அங்கே ஒரு மேம்பாலம் வேணும்னு மக்கள் கோரிக்கை வச்சு 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் பண்ணவே இல்லை. டிஆர் பாலு தான் தொடர்ந்து அங்கே எம்பி. ஆனால் வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த பாலம் கட்டப்படலை. ஆனால் மக்கள் ஓட்டு போட்டாங்க. எப்படி ஜெயிக்க வைக்கிறாங்கன்னு எங்கள் யாருக்குமே ஒன்றுமே புரியலை யாருக்குமே.
அரசியலே தெரியாது சார். சார் நீங்க பாலம் சாவுறான். கொருக்குப்பேட்டையில் ட்ரெயினேஜை பம்ப் பண்ணாமல் 30 வருஷம் கிடக்கு.
ம்.
வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாக்கடையை வெட்டி தண்ணியை விட்டுருப்பான். அங்கே தான் கொசு மூட்டை போச்சு, இப்போ பள்ளி பாம்பு பச்சை எல்லாம் படுக்கணும்.
ம்.
குழந்தைய உள்ளே படுத்து கிடக்கு. ஒரு செவுரு தான் இந்த பக்கம் சாக்கடை. குறுக்குப்பேட்டை போய் பாருங்க, 25 வருஷமா 30 வருஷமா இருக்கு சார். அப்போ மக்கள் மாதிரி வச்சிருக்கானே தவிர மக்களை வச்சுக்கல.
ம்.
அப்போ நீங்க சட்டமன்றம் நாடாளுமன்றம் ரெண்டுமே செயலுக்கும் ஒரு காரணம் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த சட்டமன்றம் நாடாளுமன்றம் அர்த்தமே இல்லாத ஆடம்பரம்னு ஒரு கவிஞன் சொல்கிறோம், அதுதான் உண்மை.
ம்.
அதனால 40 எம்பி இன்னொரு 1000 கோடி சேர்த்து கொள்வதற்கு, 2000 கோடி சேர்த்து கொள்வதற்கு இந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்கான். முட்டாள்கள் ஓட்டு போடுறான், அயோக்கியன் ஆட்சிக்கு போகிறான். பெரியார் சொல்றார். அவர் முதலமைச்சர் ஆயிருக்க முடியுமா முடியாதா? பெரியார் முதலமைச்சர் ஆயிருக்க முடியுமா முடியாதாங்க?
ஆயிருக்கலாம்.
அந்த கிழவன் சொல்றான், டேய் முட்டா பைய போகிறான் ஓட்டு போடுறான்டா, அயோக்கியம் பூரா ஆட்சிக்கு போகிறான்டா. ஒரு தொகுதிக்கு 100 கோடி ரூபாய், 4000 கோடி ரூபாய் இந்த 40 எம்பிக்கள் தொகுதியில் செலவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு எம்பி தொகுதிக்கு 6 சட்டமன்ற தொகுதி, குறைந்தது 10 கோடி ரூபாய் முதல் 15 கோடி ரூபாய் வரைக்கும் சட்டமன்ற தேர்தலிலேயே இந்த பணம் செலவு செய்யப்படும்.
ம். ம்.
அப்போ 6 தொகுதினா 6 15 90 கோடி, 100 கோடி ரூபாய்.
ம். ம்.
நீங்கள் பிரசாந்த் கிஷோருக்கு ஸ்ட்ராட்டஜி வகுப்பாளர், அவருக்கு 400 கோடி ரூபாய் சம்பளம்.
ம்.
ஒரு தொகுதிக்கு 10 கோடி ரூபா சம்பளம். அப்போது செலவு 100 கோடி, குறைந்தபட்சம் 1000 1500 கோடி ரூபாய் மிக சாதாரண செலவு செய்து வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி மக்கள் பிரச்சனைக்கு பேசுவான்?
ம்.
மக்கள் பிரச்சனை என்னன்னே தெரியாது. கார்ப்பரேட்டுகள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி விற்கப்படுகிறது.
ம்.
நீங்கள் அதிமுகவில் கனிமொழி எதுக்கணும் தூத்துக்குடியில். அப்போ எடப்பாடி தான் கட்சிக்காரன் சொல்கிறாரு, ஏப்பா ஒரு 100 கோடி செலவு பண்ணுறதுக்கு ஆள் இருந்தால் பிடிச்சிட்டு வா.
அதிமுகவினுடைய அத்தனை வேட்பாளர்களுமே, அதாவது விஜயகாந்த் பையன் உட்பட 50 கோடி ரூபாய் கொண்டு கொடுத்தா சீட்டு.
ம்.
ஆற்றல் அசோக் எங்க ஈரோட்டில் 50 கோடி ரூபாய் செலவு பண்ணார்.
ம்.
திருப்பூரில் ஒரு கான்ட்ராக்டர் 50 கோடி ரூபாய் செலவு பண்ணார்.
ம்.
கனிமொழி எதிர்ப்பவர் இந்த சிக்னலில் இருக்கிற புத்தூர் கட்டு வேலுமணி பொண்டாட்டி கவுன்சிலர் 50 லட்ச ரூபா கொடுத்தான்.
ம்.
இப்போ இதில் 50 கோடி செலவு பண்ணி கனிமொழி எதிர்ப்பதற்கு டி நகர் சத்யா தான் கூட்டிகிட்டு போய் எடப்பாடிட்டு அறிமுகப்படுத்துகிறாரு.
ம்.
இவர் நம்ம கட்சியை சேர்ந்தவர், 50 கோடி ரூபா செலவு பண்ணுவார், கனிமொழி எதிர்த்து. சரி நீ நில்லு. அப்போ அவன் கட்சிக்காரனா? அதிமுக தெரியுமா? எம்ஜிஆர் தெரியுமா? ஜெயலலிதா தெரியுமா? இல்லை ரெட்டைலைவா தெரியுமா? காந்தியை தெரியும்.
ம்.
எல்லா நோட்லையும் காந்தி இருக்கார். இப்படி தான் திமுக அதிமுக ரெண்டு வேட்பாளர்களுமே இதே தான். அதே போல தான் பிஜேபி வேட்பாளர்களும். ஆக மொத்தம் திமுக கூட்டணி 40, அதிமுக கூட்டணி 40, பிஜேபி கூட்டணி 40, 120 வேட்பாளர்கள் களத்தில் இருந்தாங்க.
ம்.
120 வேட்பாளர்களும் ஆளுங்கட்சி 100 கோடி, எதிர்கட்சி 50 கோடி, பிஜேபி 50 கோடி.
ம்.
அப்போது நீங்கள் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இது ஒரு 1000, 2000, 3000, அப்போது பல ஆயிரங்கள் கோடி ரூபாய் செலவு செய்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஓட்டு போட்ட ஏழைபாளைக்கு என்ன செஞ்சிருவான்?
6000. ஆ. ம்.
ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு, துரைமுருகன் பையன், அருண் நேரு பையன், இவர்கள் தான் அடுத்த திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள். ஐம்பெரும் தலைவர்களைப் போல இவர்கள் தான் திராவிட தலைவர்கள்.
ம்.
யாருக்காவது திமுக கொள்கை எங்க, நீதி கட்சி எப்போ ஆரம்பித்தான், பெரியார் எப்போ வந்தார், சமூக நீதினா என்ன யாருக்காவது தெரியுமா?
ம். ம்.
யாருக்கும் தெரியாது.
ம்.
அப்போ இதுதான் இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அரசியல். இதில் என்ன நடந்துடும்? ஒன்றும் நடக்காது. இன்னும் பல ஆயிரம் ஆயிரம் கோடி காப்பாற்றுவதற்கு அரசியல். கலாநிதி வீராசாமி அவங்க அப்பா வந்து ஒரு 10,000 கோடி சம்பாரிச்சு வச்சிருக்காரு.
ம்.
அவங்க சித்தப்பன் செவன் ஸ்டார் தேவராஜ் அவர் ஒரு 5000 கோடி சம்பாரிச்சு வச்சிருக்காரு. இதெல்லாம் காப்பாற்றுறதுக்கு அரசியல் வேணும்.
பணத்தை காப்பாற்றுவதற்கும், பணத்தை சம்பாதிப்பதற்கும் தான் அரசியல்.
வேற ஒரு இன்கம் டேக்ஸ்காரன் உள்ள வந்துடக்கூடாது, விஜிலன்ஸ் உள்ள வந்துடக்கூடாது.
அரசியல். ஆ.
ஒரு அதிகாரம் இருந்தால் பயப்படுவான், ஜர்க்காவான்.
ம்.
ஆளுங்கட்சிக்காரன் இல்லாமல் எவனும் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகிறதில்லை.
ம்.
இப்படி பழக்கமாகி போச்சு தமிழ்நாட்டில். போலீஸ்காரன் மேலே ஒரு புகார் கொடுத்துருக்கான், ஸ்டேஷனுக்கு வானா தனியாக போக மாட்டான், ஆளுங்கட்சி வட்ட செயலாளரை கூட்டிகிட்டு தான் போவான். அப்போது சாதாரண மக்களுக்கே ஒரு வட்ட செயலாளர் தேவைப்படுகிற போது பல ஆயிரம் கோடி வச்சிருக்கவனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி தேவைப்படுகிறது.
இப்ப நீங்க நீங்க இத சொல்லும்போது தான் தெரியுது.
இதுதான் இந்த தேர்தல்.
சினிமா வட்டாரத்தில ஒரு தகவல் வந்துச்சு. இப்போ நடிகர் சூரி வந்து அவருடைய படங்கள் ஹீரோவாகி பெருசாக போயிட்டுருக்கு. கருடன் படம் நல்லா போயிட்டுருக்குன்னு வந்திருக்கு. அடுத்தடுத்த படங்கள் புக் ஆகிருக்கு. நடிகர் சூரி வந்து அரசியலுக்கு வரப்போகிறதாகவும், உதயநிதி ஸ்டாலின் மூலமாக வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து அவர் எம்எல்ஏ சீட்டு மதுரைக்கு வந்து கேட்டிருக்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்து சினிமா வட்டாரத்தில் பரவிட்டு இருக்கு. எப்படி அதை வந்து
சூரியன் அதோடு போனாருன்னா சூரியன் இருட்டாயிரும், வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
வடிவேலுக்கு நடந்த கதை தான்.
வடிவேலுக்கெல்லாம் நடக்கலை.
ம்.
வடிவேலை வந்து அரசியல் பக்கம் தள்ளி விட்டாங்க.
ம்.
விஜயகாந்த் ஆளு கல்லை விட்டு அடிக்கிறான், மேலே படுத்து தூங்கிட்டு இருந்த வடிவேலு மகன் மண்டை உடையுது, பள்ளிக்கூடம் போக முடியல, ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, தலை பூரா மொட்டை அடிக்குது, என்ன தலைமை எமோஷன் ஆகிறான். இவன் இந்த விஜயகாந்த் எதுக்கணும்னா நேரம் அழகிரிட்டு போகணும்னு முடிவு பண்ணி அங்கே போகிறான்.
ஆ, ஆ. ம்.
அதுதான் நடந்தது.
ம்.
சூரி போய் எம்எல்ஏ ஆனாருன்னா என்ன, அந்த நாட்டு அந்த மதுரை தெற்கு மேற்கு வடக்கில் பாலாறு வைகையில் பூரா தேலாரா ஓடுமா பாலாரா ஓடுமா, என்ன ஒரு ஒரு 200 கோடி சம்பாதிக்கலாம்.
ம். ம்.
சினிமா கேரியரே முடிஞ்சு போயிடும், அதோடு முடிஞ்சு போச்சு.
அதோட முடிஞ்சு ம்.
இதெல்லாம் முட்டாள்கள் செய்கிற யோசனை, வாய்ப்பே இல்லை.
ம்.
நீங்கள் எம்ஜிஆரை கடைசி கட்டத்தில் 5 படம் எடுத்தார், ஓடவே இல்லை.
ம்.
நவரத்னம் ஒரு படம், நான் அதை 5 படம் பார்த்தேன்.
ம்.
மீனவ நண்பன் ஒரு படம், மீதம் எனக்கு ஞாபகம் இல்லை.
ம். ம்.
மொரார்ஜி தேசாய் இப்போ பிரைம் மினிஸ்டர் 77ல் சினிமா நடிச்சேன்னா அரசியல் விட்டு போயிருந்தார்.
ம். ம். ம்.
கடைசியாக எடுத்த 5 படம் எம்ஜிஆருக்கே படம் ஓடலைங்க. எம்ஜிஆர் விட இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்களா?
ஆமா. ம்.
அதனால் முட்டாள்கள் வேறு உலகமே தெரியாது.
ம். ம்.
நான் சினிமாக்காரர்களை பொறுத்த வரைக்கும், நான் நீங்களும் சினிமாக்காரர் தான், நான் யதார்த்தத்தை சொல்கிறேன்.
ம். ஆ.
சத்யஜித் ரேன்னு ஒரு டைரக்டர் இருந்தார், கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம். ஆமா.
எமர்ஜென்சி காலத்தில் அந்த ஆள் உழைக்கிற மக்களை மட்டுமே அந்த ஆள் சினிமாவா ஃபிலிம்கள் கொண்டு வருவார்.
ம். ம்.
அப்போது நீ இப்படிலாம் எடுக்கக்கூடாது படம், எடுத்துலாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவோம் நாங்கள். யாரை? சத்யஜித் ராவை.
ம்.
சத்யஜித் ரே சொன்னார், சரி நான் இந்தியா விட்டு வெளியேறேன்னார். இந்தியா விட்டு வெளியேறேன்னு சொன்ன பிறகு
நம்ம கமலஹாசன் சொன்ன மாதிரி. ஆ. ஆ.
கமலஹாசன் சொன்னால் இது நாய் கூட சிந்தாது.
<laughs> சரி.
சத்யஜித் ரே சொன்ன பிறகு கல்கத்தாவை சர்வதேச விமான நிலைய கல்கத்தாவை தொட்டு போகிற எல்லா விமானமும் அங்கேயே நிற்கிது.
ம்.
Canada, France, Italy, Denmark, Norway, Japan எல்லா நாட்டு விமானம் அங்கேயே நிற்கிது. எங்க? கல்கட்டாவிலையா? ஏன் நாட்டுக்கு வா, ஏன் நாட்டுக்கு வா.
ஆ. ம். ம். ம்.
இப்படிலாம் வரலாறு இருக்கா? ஒரு சினிமாக்காரனுக்கு ஒரு வரலாறு இருந்திருக்குமா?
ம். ம்.
இந்திரா காந்திக்கு பிரைம் மினிஸ்டருக்கு தகவல் போகுது, எல்லா நாட்டு விமானங்களும் காத்து இருக்குது. யாருக்காக?
ம்.
சத்யஜித் ரேக்காக. ஒரு விமானம் ஒரு நாட்டில் காத்திருக்கணும்னா அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் அனுமதி இல்லாமல் அது காத்து நிற்காது. அப்போ ஐரோப்பா நாட்டு அத்தனை பிரதமர்களும் யாரை கூப்பிடுறான்? ஒரு சத்யஜித் ரே கூப்பிடுறான்.
ம்.
இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டது யாருக்கிட்ட? சத்யஜித் ரே, நீ எங்கேயும் போக இங்கேயே படம் எடு, நீ எதை நினைக்கிறியோ படம் எடு, நீ எதை கிரியேட்டிவ் உனக்கு என்ன தோணுதோ அதை எடு, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படி.
ம்.
அப்போ அதுதான் சினிமாக்காரன்.
ம்.
நேராக ஒரு படம் நடித்தோடனே அடுத்தது நேரம் எங்கே போனோம்?
ம்.
செக்ரட்டரியேட்டுக்கு போகணும், முதலமைச்சர். இதெல்லாம் நடக்குமா? ஒரு எம்ஜிஆருக்கு தான் நடக்கும். ஒரே எம்ஜிஆர் தான்.
ஓகே.
ஒரே முதலமைச்சர், ஒரே எம்ஜிஆர் தான். எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. முதல்ல மக்கள்கிட்ட போய் சேருங்க. மக்கள் தான் உங்களுக்கு எஜமான். ஒரு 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 டாக்டரு நண்பர்களோட போகிறார். இது வந்து 50 வருஷம் முந்தி நடந்தது. இளநீ குடிக்கிறாங்க, எல்லாம் கோட் சூட்டு போட்டிருக்காங்க, வசதியான ஆட்கள். சில்லறை இல்லை, 100 ரூபா நோட்டை கொடுக்குறாங்க. அந்த கிழவி சில்லறை இல்லப்பாங்குது.
ம்.
நீயே வச்சுக்க அப்படின்னு யார் யார் சொல்கிறா? அந்த வசதி படைத்த காரில் போன இளைஞர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த கிழவி கேட்குது, நீ எம்ஜிஆரா?
ம்.
எம்ஜிஆர் தான் காசு கொடுப்பான்னு உலகம் பூரா தெரிஞ்சிருக்கு.
காசு குடுங்கன்னா ஐகான் வந்து எம்ஜிஆர் தான். ம்.
அந்த மாதிரி நீங்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் இருக்கிற ஆட்கள் பூரா சினிமா தொழிலாளிக்கு வேணா ஒரு இலவச ஆஸ்பத்திரி கட்டி வச்சிருக்கானுங்களா?
ம். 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 ம்.
150 கோடி 200 கோடி ஒரு படத்துக்கு நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு அவன் பணம் கொடுக்குறான். ஏழை பால பணம் கொடுக்குறான். 1500 ரூபா டிக்கெட் வாங்குறான். மூட்டை தூக்குறவன், வண்டி இழுக்கிறவன் தான் ரஜினி ரசிகர்கள். ஹை கிளாஸ் ரசிகர்கள்லாம் கிடையாது.
போண்டாமணி போன்றவர்கள்லாம் எந்த வழியும் இல்லாம சாகுறாங்க.
சாவுறாங்க, தெருவில் சாவுறான் சாவுறான்.
எத்தனையோ நடிகர்கள்.
நீங்க ஒரு படத்துக்கு 150 கோடி 200 கோடி வாங்குற விஜய், அஜித், கமல், ரஜினி ஒரு திரைப்பட தொழிலாளர்களுக்கான இலவச மருத்துவமனை எங்க இருக்கா? இருக்கா? இல்லை. அப்ப யாரை ஏமாத்துறீங்க? ஒரு படம் நடிச்சோடனே நேர முதலமைச்சர் நாற்காலி தான்.
ஃபர்ஸ்ட்டு அத பண்ணிட்டு தானே அரசியலுக்கே வரணும். ம்.
அப்போ இனி இந்த அரசியல்லாம் கண்டிப்பாக எடுபடாது. மக்கள் அடுத்து வர்ற வர்ற ஜெனரேஷன் எதை கொஞ்சம் பேர் அரசியல் தெரியாதவன் விஜய் பின்னாடி போகிறான். அந்த வாய்ப்பெல்லாம் இனிமேல் 1% கூட.
கிடையாது.
அது எம்ஜிஆர் கூட முடிஞ்சு போச்சு, ஜெயலலிதா கூட முடிஞ்சு போச்சு. ஜெயலலிதா கூட எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியில சுயம்புவாக வரல ஜெயலலிதா.
ம்.
எம்ஜிஆர் உருவாக்கின கட்சியை
அவங்க எடுத்து நடத்துனாங்க.
சர்வதேச தலைவன், தேசிய தலைவன் பிரபாகரன் எம்ஜிஆர் கிட்ட இப்படித்தான் நிற்பார். அப்போ அந்த மனுஷன் எவ்வளவு உயர்ந்திருக்கான் ஒரு சினிமாக்காரன்.
ம்.
நீ ஈழத்து கவிஞன் தான் சொல்லுவான், கருணாநிதியை நாங்கள் தலைவர் என்று நம்பி வந்தோம், அவன் நடிகனாக இருக்கிறான்.
ம்.
ஒரு நடிகனாக நம்பி வந்தோம் எம்ஜிஆர், அவன் தலைவனாக இருக்கிறான். ஈழத்து கவிஞன் சொல்லுவான்.
ம்.
அப்போ நீங்க எம்ஜிஆர் அமெரிக்காவில் வைத்தியம் பார்த்த அறையை ஈழத்தமிழ ஒருத்தன் வாடகைக்கு எடுத்து நினைவு சின்னமாக வச்சிருக்கான். அவன் சினிமாக்காரன் தான்.
ம். ம்.
யார? எம்ஜிஆர். வல்வெட்டித்துறை நகராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் சிலை என்ன இருக்கு?
ம்.
சிங்கள ராணுவம் வரும்போது சிலையை அப்படியே கழட்டி கொண்டு ஒரு கிணத்துக்குள்ளோடு மூடிட்டானுங்க.
ம். ம்.
சிங்கள ராணுவம்லாம் போய் புலிகள் கட்டுப்பாடு அந்த யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பிரபாகரன் பிறந்த ஒரு வல்வெட்டித்துறை நகராட்சிக்கு முன்னாடி அந்த சிலை கூட அப்படியே வச்சுட்டானுங்க. சிவாஜிலிங்க சாட்சி போய் பாருங்க. ஒரு சினிமானுக்கு எங்க எங்க மரியாதை? ஈழத்துல மரியாதை.
ம்.
எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் எம்ஜிஆர் அண்ணாதுரை முதலமைச்சராக்கணும் எம்ஜிஆர் தான்.
கருணாநிதி முதலமைச்சராக்குறது எம்ஜிஆர் தான். ஜெயலலிதாவை முதலமைச்சராக்குறது எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் செத்த பிறகு அந்த கட்சி, எடப்பாடி, ஓபிஎஸ், எல்லா பேரையும் கருணாநிதி உட்பட திராவிட இயக்கத்தை அத்தனை பேர் முதலமைச்சர் ஆக்கியவன் எம்ஜிஆர். ஒரு சினிமாக்காரன் தான்.
ம்.
ஒரு அதிபரையும் ஒரு சினிமாக்காரன் உருவாக்க முடியும், அவன் தான் எம்ஜிஆர்.
ம். ம்.
அவனை அந்த ஆளை ஃபாலோ பண்ணுங்கய்யா. எல்லாம் எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் முதலமைச்சர் நாற்காலிக்கு போகணும், எல்லாம் சிஎம் ஆகணும்னா நடக்காது. எம்ஜிஆரை மக்கள் ஒரு மலையாளி தத்தெடுத்துக்கிட்டான். எம்ஜிஆர் அந்த மலையாளி மக்கள் தத்தெடுத்துக்கிட்டான்.
ம்.
நீங்கள் இந்திய இராணுவம் இலங்கைக்கு போன பிறகு காந்தி போட்டா, நேரு போட்டா, இந்திரா காந்தி போட்டா தெருவில் போட்டான். நான் பார்த்தேன். நான் அப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்தேன். எல்லாத்தையும் எங்கே போட்டான்?
ம்.
எம்ஜிஆர் ஓட்டா மட்டும் வச்சுருந்தான். அதுதான் ஒரு நடிகனுக்கு கிடைச்ச மரியாதை. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.